வணக்கம்.
வணக்கம். இன்று 19ஆம் தேதி மார்ச் மாதம் 2025.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு நேரடியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
நான் மதிவதனி குமார்.
நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு 20 நாட்கள் தலைமறைவாகி இருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து நீதிமன்றத்தில் முன்னிலை. நாளை வரை விளக்கமறியலில். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் நபருக்கு பிணை வழங்க எதிர்ப்பு. மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் தெரிவிப்பு. தேசபந்துவின் வீட்டில் இருந்த 795 மதுபான போத்தல்கள், கைத்துப்பாக்கி, 2 கையடக்க தொலைபேசிகள் சிஐடியினரின் பொறுப்பில். பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு தள்ளுபடி. புத்தாண்டின் பின்னர் பாரிய பணி பகிஷ்கரிப்பு. ரணிலை சந்தித்த கோட்டாபயவின் முன்னாள் தனிப்பட்ட செயலாளர் தெரிவிப்பு. ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரைகளை பகிரங்கப்படுத்த சபாநாயகர் தடை. சதோசவிடமிருந்து புத்தாண்டிற்கு நிவாரண பொதி.
இனி விரிவான செய்திகள். காணுமிடத்தில் கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை சரணடைந்ததை அடுத்து நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் மன்றில் பிணை கோரிக்கையை முன்வைத்த போதிலும் சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அதற்கு கடும் ஆட்சேபனை தெரிவித்தார். இவர் மாக்கந்துரை மதுஷ், ஹரக் கட்டா ஆகியோருக்கு நிகரான திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளி என மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் மன்றில் குறிப்பிட்டார்.
காணும் இடத்தில் கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று காலை 7:30 அளவில் சட்டத்தரணிகள் குழுவுடன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு சென்று நகர்த்தல் பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து சரணடைந்தார். தேசபந்து தென்னகோன் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க உள்ளிட்ட சுமார் 15 சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் நீதிமன்ற செய்தியாளர் கூறினார். தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் இன்று முற்பகல் சரணடைந்த போதிலும் நண்பகல் 12:40 அளவிலேயே மாத்தறை நீதவான் அருண புத்ததாச முன்னிலையில் நகர்த்தல் பத்திரம் பரிசீலிக்கப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அந்த சந்தர்ப்பத்தில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு வருகை தந்து விடயங்களை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கோரப்பட்ட சட்டப்பூர்வ நிவாரணம் நிராகரிக்கப்பட்ட உடனேயே தனது சேவை பெறுநர் நீதிமன்றத்திற்கு மதிப்பளித்து சரணடைந்ததாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பில் பிணை கோரிக்கையை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி சாணக்க ரணசிங்க சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி சட்டத்தரணி சாணக்க ரணசிங்கவின் விளக்கம். மேற்கோள் ஆரம்பம். பிணை கோரிக்கை நிராகரிக்கப்படுமாயின் பிணை சட்டத்தில் இரண்டு காரணிகளே உள்ளன. விசாரணைகளை புறக்கணித்தல் மற்றும் சாட்சியாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கின்றவை. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினூடாக போலீஸ் மா அதிபர் பதவியில் கடமையாற்றுவது இடைநிறுத்தப்பட்டாலும் அவர் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய போது யுக்திய நடவடிக்கை எனும் பேரில் போர் அறிவிப்பொன்றை விடுத்தார். இந்த நடவடிக்கையூடாக பெருமளவான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். இவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவாராயின் இவருக்கு சிறைச்சாலையில் உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். எவ்வாறாயினும் கனம் நீதவானவர்களே, தகுந்த நிபந்தனைகளின் கீழ் இவரை பிணையில் விடுவிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன். மேற்கோள் நிறைவு. எவ்வாறாயினும் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீண்ட விளக்கம் ஒன்றை வழங்கி பிணை வழங்குவதற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். மேலதிக சாலிசிட்டர் ஜெனரலின் விளக்கம். மேற்கோள் ஆரம்பம். கனம் நீதவான் அவர்களே, பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் டைகோட் அணிந்து பெஞ்ச் ரக கார் மற்றும் மேலும் 2 கார்களில் நீதிமன்றத்திற்கு வருகை தந்து அமர்ந்திருப்பதாக இன்று காலை எனக்கு அறிய கிடைத்தது. இதனாலேயே சட்டமா அதிபர் சார்பில் நான் ஆஜரானேன். நகர்த்தல் பத்திரம் தொடர்பில் எமக்கும் அறிவிக்காது திருட்டு பூனையை போன்று நீதிமன்றத்திற்கு வந்து பாழடைந்த வீட்டில் பானையை போட்டுடைப்பதை போன்று பிணையில் செல்ல முடியும் என நினைத்திருப்பார்கள். நான் இங்கு வருகை தந்த சந்தர்ப்பத்திலும் டைகோட் அணிந்து எனக்கு முன்பாக இருந்த கதிரையில் அமர்ந்திருந்தார். பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் கூண்டில் நிற்காமல் எவ்வாறு கதிரையில் அமரலாம் என்பதை நான் இங்கு வினவ விரும்புகிறேன். பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர் கதிரையில் அல்ல, கூண்டிலேயே நிற்க வேண்டும். குற்றவாளிகள் இவ்வாறு அமர்ந்திருக்க முடியாது. குற்றவாளிகள் மன்றில் பயத்துடனேயே முன்னிலையாக வேண்டும். இந்த சந்தேக நபர் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு அன்றி போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிக்கு கூட தகுதியற்றவர் என நான் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கூறியிருந்தேன். இந்த சந்தர்ப்பத்தில் அனைத்து போலீஸ் கான்ஸ்டபிள்களிடமும் நான் மன்னிப்பு கோருகிறேன். நீதவானவர்களே, அவர் போலீஸ் கான்ஸ்டபிள் பதவிக்கு எனும் தகுதியற்றவர். கையடக்க தொலைபேசியை நிறுத்தி வைத்து விளையாட்டு காண்பித்தார். பல தந்திரங்களை கையாண்டு 20 நாட்களாக மன்றில் ஆஜராகாமல் இருந்த குற்றவாளி இவர். இவர் சிறந்த நடிகர். அதேபோன்று திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளான மாக்கதுரே மதுஷ், ஹரக்கட்டா போன்றவர்களுக்கு நிகரான குற்றவாளி. மூக்கு வரை தண்ணீர் நிரம்பியதன் பின்னரே வெட்கமின்றி இவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவின் முதலாவது பிரதிவாதியாக உங்களையே பெயரிட்டுள்ளார். நீங்கள் மன்றின் கதவுகளை மூடி சதித்திட்டம் தீட்டியதாக அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நிலைமைக்கு நாம் விழவில்லை. சட்டத்தரணிகளை குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக இவர் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய போது தெரிவித்திருந்தார். அவ்வாறு கூறிய இவர் சட்டத்தரணிகள் சூழ மன்றில் இன்று ஆஜராகியுள்ளார். இது W15 hotel மீது துப்பாக்கி சூடு நடத்திய வழக்கு அல்ல, இது பாவத்திற்கான வெகுமதியாகும். இவருக்கு இந்த ஜென்மத்திலேயே படியளக்கும் கர்மா தொடர்பில் விளக்க வேண்டியதில்லை. அவர் கண்முன்னே அது நடக்கிறது. இவர் செய்த பாவம் இந்த ஜென்மத்திலேயே பலித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை தொடர்பில் திலீப பீரிஸ் விடயங்களை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம். கனம் நீதவான் அவர்களே, உங்களின் நீதிமன்றத்தினால் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நாள் முதல் பிரபாகரனை தேடுவது போன்று பெருமளவு படை ஒன்று இவரை தேடி சோதனைகளை முன்னெடுத்தனர். நேற்று வரையிலும் சமூக அந்தஸ்து, அரசியல் பலம் மற்றும் மத அதிகாரத்தை பிரயோகித்து இவரும் மனைவியும் பிள்ளைகளும் மறைந்தே இருந்தனர். இவர் சட்ட ரீதியாக வசிக்கும் விலாசத்தில் தேரர் ஒருவரை வசிக்கிறார். கடந்த சில நாட்களாக நிலைமேக்களிடமும் அரசியல்வாதிகளிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. வீடுகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இவர் அவர்களுடனேயே டீல் செய்துள்ளார். நேற்று இவரின் வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அங்கிருந்த 795 மதுபான போத்தல்கள் காணப்பட்டன. கோடி ரூபாய் பெறுமதியான போத்தல்கள். அரசு ஊழியர்களால் வெகுமதிகளை பெற முடியாது. ஆனால் 100க்கும் மேற்பட்ட அன்பளிப்பு பொதிகள் இருந்தன. இவரது வீடு ஒரு வீடாக இருக்கவில்லை, மதுபானம் வடிகட்டும் இடம் போன்றிருந்தது. விளக்கமறியலில் வைக்க வேண்டாம், உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக கூறும் இவர் தமது உத்தியோகபூர்வ துப்பாக்கியையும் வீட்டில் ஆடைகள் தொங்கவிடுகின்ற கொடியிலிருந்து ஆடைக்குள் மறைத்து வைத்துவிட்டு இவர் 20 நாட்களாக தலைமறைவாகி இருந்தார். இவரது பெயரில் பதிவு செய்யப்பட்ட எவ்வித சொத்துக்களும் இல்லை. குறைந்தது துவிச்சக்கர வண்டி கூட இல்லை. ஆனால் உத்தியோகப்பற்றற்ற முறையில் 8 வீடுகள் உள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாம் அதில் ஒரு வீட்டை சோதனைக்குட்படுத்த சென்றோம். அந்த வீட்டில் பணியாற்றுவோருக்கு கூட அந்த வீடு யாருக்கு சொந்தமானது என்பது தெரியாது. அவர்கள் அந்த வீடு தேசபந்துவினுடைய வீடு என நினைத்திருக்கிறார்களாம். இதனாலேயே நான் கூறினேன், திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடும் குற்றவாளியால் கூட இந்த அளவு சூட்சுமமாக வேலை செய்ய முடியாது. நாம் மற்றொரு விடயத்தையும் கண்டறிந்தோம். இவர் உள்ளிட்ட குடும்பத்தின் எவரும் 2021ஆம் ஆண்டிலிருந்து வாக்காளர் நாப்பில் தமது பெயர்களை உள்ளடக்கவில்லை. இவர் உண்மையிலேயே ஒரு மர்மமான சக்தி, ஆவி. மேற்கோள் நிறைவு. இரண்டு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட நீதவான் பிணை வழங்குவதா இல்லையா என்பது தொடர்பிலான உத்தரவை நாளை பிற்பகல் 2 மணிக்கு வழங்குவதாக தீர்ப்பளித்தார். இதனை அடுத்து தேசபந்து தென்னகோன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அங்குடுகொல பலச சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
හෙට දින
நாளை பிற்பகல் 2 மணிக்கு நீதவானினால் உத்தரவு வழங்கப்படும். அந்த உத்தரவை நாளை பார்ப்போம். அவருக்கு சார்பாகவும் இருதரப்பு சார்பிலும் ஏராளமான சட்டத்தரணிகள் ஆஜராகினர்.
2023 டிசம்பர் 31ஆம் தேதி கொழும்பிலிருந்து சென்ற கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் சிலர் மாத்தறை பெலான W15 hotel மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்ததுடன் பின்னர் வெலிகம போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் அந்த குழுவினர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தனர். சம்பவத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்ததுடன் அவர்கள் தேசபந்து தென்னகோனின் தேவைக்காகவே குறித்த ஹோட்டல் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இதேவேளை தேசபந்து தென்னகோனின் வீடு பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டமை தொடர்பில் அவரின் மனைவி அத்துருகிரிய போலீஸ் நிலையத்தில் இன்று காலை முறைப்பாடு செய்துள்ளார். சோதனை செய்வதற்காக உத்தரவின்றி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வீட்டிற்குள் சோதனை மேற்கொண்டமைக்கு எதிராக அவர் முறைப்பாடு செய்துள்ளார். தேசபந்து தென்னகோனின் ஹோக்கந்தர கிழக்கில் உள்ள வீட்டினை நேற்று பிற்பகல் பரிசோதனை செய்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் 1000க்கும் அதிகமான மதுபான போத்தல்களை கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் 2 கையடக்க தொலைபேசிகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொறுப்பேற்றமை தொடர்பிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் இன்று தெளிவூட்டினார்.
ඒ නිවස පරීක්ෂා කිරීමේ පසුව
வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் 795, வைன் போத்தல்கள் 214 அடங்கலாக 1009 மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதேபோன்று தென்னக்கோனின் கைத்துப்பாக்கினை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பொறுப்பேற்றுள்ளனர். 2 ஆப்பிள் கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனூடாக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்புகின்றோம். இது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க உள்ளோம். இது தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன.
අධිකරණයට කරුණු වාර්තා කරනවා.
பாதுகாப்பை குறைத்ததன் மூலம் தனது அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்திருந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது.
பிரீத்தி பத்மன் சுரசேன, அச்சல வெங்கப்புலி, மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் மஹிந்த ராஜபக்சவின் அடிப்படை உரிமை மனுவை பரிசீலித்தனர். 30 வருட கொடிய யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர் என மஹிந்த ராஜபக்ச சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி சுட்டிக்காட்டியிருந்தார். ஆதலால் மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கிய இலக்காக மாறியுள்ளமையையும் ஜனாதிபதி சட்டத்தரணி எடுத்துரைத்தார். அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் விடுதலை புலிகள் அமைப்பு செயற்படுவதாகவும் விடுதலை புலிகள் அமைப்பின் அனுதாபிகளின் அழுத்தத்தினால் தமது சேவை பெறுநரையும் அவரது சகோதரரையும் கனடா அரசாங்கம் போர்க்குற்றவாளிகளாக அறிவித்து கனடாவிற்குள் நுழைய தடை விதித்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி மன்றில் தெரிவித்தார். பாதுகாப்பு குறைக்கப்படுவதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கு 203 பாதுகாப்பு அதிகாரிகள் வழங்கப்பட்டதாகவும் கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி முதல் 60ஆக குறைக்கப்பட்டுள்ளதாக இன்று நீதிமன்றத்தில் வெளிக்கொணரப்பட்டது.
மனுதாரரின் பாதுகாப்பு தொடர்பான தீர்மானம் முக்கிய பிரமுகர்களின் பாதுகாப்பை மதிப்பிடும் விசேட நிபுணர் குழுவினால் மேற்கொள்ளப்பட்டதாக குறித்த மனுவின் பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ரொஹாந்த அபேசூரிய தெரிவித்தார். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் தலைவர், அமைச்சர்களின் பாதுகாப்பு பிரிவின் தலைவர், போலீஸ் விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை கொண்ட விசேட நிபுணர் குழு 2015 ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இயங்கி வருவதாக மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். 2020 ஆண்டில் மனுதாரர் பிரதமராக நியமிக்கப்பட்ட போதும் அவரது பாதுகாப்பு தொடர்பிலான மதிப்பீட்டினை குறித்த குழுவினரே மேற்கொண்டிருந்ததாக மன்றில் தெரிவித்தார். எந்த ஒரு நபரும் தனிமைப்படுத்தப்படவில்லை எனவும் ஒருவரை இலக்கு வைத்து அத்தகைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை எனவும் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட காரணங்களை பரிசீலித்த மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாத்தினர் மனுவை விசாரிப்பதற்கு போதுமான காரணங்கள் இன்மையினால் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்வதற்கு தீர்மானித்தனர்.
பிரதான செய்திகள் தொடர்கிறது. பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூலம் அரசியல் ஆதாயத்தை அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை என வீடமைப்பு பிரதி அமைச்சர் TB Sarath தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவினால் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் நீதிமன்றத்தின் முன் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என அவர் புலனறுவையில் இன்று சுட்டிக்காட்டினார்.
ඒත් එක පසුගියදාක අපි දැක්ක තලතා අතුකෝරළ නවීන් දිසානායක මහත්තයා මාධ්‍ය සාකච්ඡාවක් තියලා කියනවා මේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ බටලන්ද කොමිසම් සභාවේ වාර්තාව වලට අනුව කිසිම සම්බන්ධයක් නැහැ කියලා.
මේවා යම් අධිකරණ පද්ධතියක්
நீதி கட்டமைப்பில் நீதிபதிகளினால் இது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அப்போது அவர் குற்றமிழைத்தவரா குற்றமற்றவரா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். சட்டத்தின் முன் ஒப்படைப்போம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது அரசியல் ஆதாயத்திற்காக முன்னெடுக்கப்பட்ட விடயமல்ல. சர்வதேசத்திலும் உள்நாட்டிலும் தற்போது இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. நாம் ஆட்சிக்கு வந்ததும் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியிருந்தது. எனவே பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கே 4 மாதங்கள் சென்றுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையினை கொண்டு வர வேண்டிய தேவை எமக்கு இருக்கவில்லை. எனினும் அதனை சமர்ப்பித்தோம். அரசியல் ஆதாயத்திற்காக கொண்டுவரப்பட்ட விடயம் அல்ல. இதனால் பாதிக்கப்பட்டு நீதியை கோரும் பலர் உள்ளனர். நாட்டு மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
මේ විශාල ජන කොටසක් ඉන්නවා. මේ මිනිස්සුන්ට මේ රටේ පොදු ජනතාවට මේකේ යුක්තිය ඉෂ්ට කරන්න ඕන.
பட்டலந்த என்பது 1988 89ஆம் ஆண்டுகளிலே இந்த நாட்டிலே இருந்த JVP போராளிகளை கைது செய்து கொண்டு சென்று அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஒரு விசாரணை வேண்டும். இந்த நாட்டிலே படுகொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் யுவதிகளுக்கான நீதி வேண்டும். பட்டலந்த மட்டுமல்ல, அதற்கூடாக இதனை மறைக்காமல் நீதியான முறையில் தமிழர்களுக்கான நீதி விசாரணைக்கு தயாராகுங்கள். அதிலே மிக மிக முக்கியமான சாட்சிகளாக இன்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் அப்பாக்களுடைய போராட்டம் 3000 நாட்களை கடந்து தெருக்களிலே நடைபெறுகிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் கருத்தில் எடுத்தால் இந்த நீதிக்கான கதவுகள் திறக்கப்பட வேண்டும்.
காலத்துடன் மண்ணுக்குள் புதையுண்டு செல்லவிருந்த பாரதூரமான பல குற்றங்கள் தொடர்பிலான தகவல்கள் பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசும் பொருளாக மாறியதால் வெளிவர ஆரம்பித்துள்ளன. அல் ஜசீரா அலைவரிசையின் ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் எழுப்பப்பட்ட கேள்விகளால் 1988ஆம் ஆண்டு முதல் 1990ஆம் ஆண்டு வரை இடம்பெற்ற பாரதூரமான குற்றங்கள் தொடர்பில் மீண்டும் பேசப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தின் இருள் சூழ்ந்த அறையொன்றில் இருந்ததாக கூறப்படும் இந்த அறிக்கை அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி விவாதம் ஒன்றை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ள பல பாரதூரமான சம்பவங்களை கடந்த சில தினங்களாக நாம் வெளிப்படுத்தினோம். இன்றும் அத்தகைய ஒரு பாரதூரமான விடயம் தொடர்பிலான தகவல்களை இந்த தொகுப்பில் வழங்குகின்றோம். ரெஜி என்று அழைக்கப்படும் ரெஜினால் சில்வெஸ்டர் வின்சன் பெர்னாண்டோ இந்த ஆணைக்குழுவில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய சாட்சியாளர்களில் ஒருவராவார். ரெஜி சர்ச்சைக்குரிய பட்டலாந்த வீடமைப்பு திட்டத்தில் நடத்திச் செல்லப்பட்ட வதை முகாமிற்குள் இடம்பெற்ற அநேகமான சம்பவங்களை நேரில் கண்ட ஒருவர் என்பதுடன் அவற்றுக்கு உடந்தையாக செயற்பட்டவர்களுடன் நெருங்கி பழகியவராவார். ஆணைக்குழு முன்னிலையில் அவர் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருந்தார். பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சாட்சியாளரின் சாட்சியம் பாராளுமன்றத்தில் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் சட்டபூர்வமான உரிமைகள் மற்றும் அரசியல் நிலையில் தாக்கம் செலுத்தும் என்பதை காண முடிந்தது. சில உணர்திறனான விடயங்களும் அவரது வாக்குமூலத்தில் அடங்கியிருந்தன.
மேற்கோள் நிறைவு. ரெஜி என்று அழைக்கப்படும் வின்சென்ட் பெர்னாண்டோ ரணில் விக்ரமசிங்க ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராவதற்கு சில தினங்களுக்கு முன்னர் மர்மமான முறையில் உயிரிழந்தார். எனினும் ரெஜியின் ரகசிய வாக்குமூலத்தில் வரையறுக்கப்பட்ட தகவல்கள் ஆணைக்குழுவின் அறிக்கையில் அடங்குகின்றன. ரெஜி என்று அழைக்கப்படும் வின்சென்ட் பெர்னாண்டோ என்பவர் யார்? 1980ஆம் ஆண்டு திருகோணமலை நிலாவளியில் உள்ள இளைஞர் சேவைகள் மன்ற சுற்றுலா பங்களாவின் சுகாதார ஊழியராகவும் பங்களாவின் பொறுப்பாளராகவும் ரெஜி பணிபுரிந்தார். குறித்த காலப்பகுதியில் இளைஞர் விவகாரம் மற்றும் தொழில் வாய்ப்புகள் அமைச்சராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க குறித்த சுற்றுலா பங்களாவுக்கு பல தடவைகள் சென்று இரவு வேளையில் தங்கியிருந்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ මහතා චරිත රත්නපුරා පැමිණ සිටියා.
ரணில் விக்ரமசிங்கவும் பணிப்பாளர் நாயகம் சரித்த ரத்வத்தேவும் வந்திருந்தனர்.
පැමිණ සිට උදේ ආහාර පිළියෙල කරා.
வந்தபோது உணவு தயாரிக்கப்பட்டது.
පිළියෙල කරන අවස්ථාවේදී මමත් උදව් කරමින් රනිල් වික්‍රමසිංහ පිළියෙල කරා.
உணவு தயாரிக்கப்பட்ட போது நானும் உதவினேன். இதன்போது பச்சையாக 2 கரிமிளகாய்களை எடுத்து வருமாறு ரணில் விக்ரமசிங்க கூறினார்.
පිළියෙල කරන අවස්ථාවේදී මමත් උදව් කරමින් රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා කිව්වා අමු මාළු මිරිස් වගයක් ගන්න කියලා.
நான் அதனை கழுவி ஒரு பீங்கானில் வைத்தேன். இடியப்ப பிரியாணி சமைக்கப்பட்டிருந்தது.
මං ඊට පස්සේ හොදලා තිබ්බා.
அதனை உண்ணும் போது வின்சனிடம் கேட்டார், நீங்கள் எமது சர்க்கிட்டுக்கு வர விருப்பமா என்றார்.
ඉඳිආප්ප බුරියානි හදලා තිබ්බේ. ඒවා කන අවස්ථාවේදී වින්සන් ඇහුවා ඔයා අපේ සර්කිට් එකට එන්න කැමතිද කියලා.
அதற்கு விருப்பம் தெரிவிக்கும் வகையில் வின்சன் பெர்னாண்டோ தலையசைத்தார்.
ඊට පස්සේ වින්සන් ෆර්නෑන්ඩෝ ඔළුව වැනුවා එන්න කියලා.
சுமார் 15 நாட்களின் பின்னர் பட்டலந்தவிற்கு வருமாறு அவருக்கு கடிதம் கிடைத்தது.
කොහොම හරි දවස් 15ක් විතර ගියාට පස්සේ එයාට ලිපියකින් හෝ නැවත වතාවක් එන්න කිව්වා එහෙ බටලන්දට.
அவர் சென்றார்.
එයා ගියා.
අපි වින්සන්ට් ප්‍රනාන්දු කියන එක්කෙනත්.
வின்சென்ட் பெர்னாண்டோ என்பவரும் எம்முடனேயே இருந்தார். அந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க அவ்வப்போது இந்த மத்திய நிலையத்திற்கு வருவார். வந்து 5-6 நாட்கள் தங்கியிருந்து செல்வார். ரணில் விக்ரமசிங்க வருவதற்கு முன்னதாக கடற்படையினர் வருகை தந்து இங்கு பாதுகாப்பு வழங்குவார்கள். ரணில் விக்ரமசிங்க வருவதற்கு முன்னர் அவரது தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வருவார்கள். நான் அறிந்த வகையில் கோணவல சுனில் என்பவரும் வருவார். வந்து இங்கு தங்கிவிட்டு செல்வார். இவர்கள் அனைவருக்கும் வின்சென்ட் பெர்னாண்டோ என்பவரே வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
වින්සන්ට් ෆර්නෑන්ඩෝ තමයි.
பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ள ரெஜியின் ரகசிய வாக்குமூலத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட பகுதிக்கு அமைய சந்தேக நபர்களை அழிக்க வேண்டிய தேவையே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்ததென்பதை தாம் உணர்ந்ததாக அவர் கூறியுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
நாசக்கார செயல்களில் ஈடுபடுகின்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் குறிப்பிட்டு போலீஸ் அதிகாரிகளை அழைத்து கெட் தெம் அவுட், அவர்களை அகற்றி விடுங்கள் என ரணில் விக்ரமசிங்க கூறியதை அவர் செவிமடுத்துள்ளார்.
மேற்கோள் நிறைவு. பட்டலந்த வீடமைப்பு திட்டத்திலிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கதைப்பதை தாம் செவிமடுத்ததாகவும் சந்தேக நபர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்துவதற்கான தகவல்கள் குறித்த உரையாடல்களில் அடங்கியிருந்ததாகவும் ரெஜி ஆணைக்குழு முன்னிலையில் கூறியுள்ளார். B8, B4 மற்றும் B1 ஆகிய வீடுகளில் சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக குறித்த ரகசிய வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. A2/3 என்ற வீட்டை ரணில் விக்ரமசிங்க ரெஜிக்காக ஒதுக்கியிருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
குறித்த சாட்சியாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக பாரதூரமான குற்றங்களுடன் தொடர்படும் சாட்சியங்களை வழங்கியிருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சாட்சியாளரை சோதனைக்கு உட்படுத்த தீர்மானிக்காதது ஏன் என்பது ஆணைக்குழுவுக்கு வியப்பளிக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பாணை பிறப்பிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் இந்த சாட்சியாளர் உயிரிழந்ததாக ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டது. மரணம் ஏற்பட்ட போது அவரது வயது 36 காணப்பட்டது. அவரது மரணத்திற்கான காரணம் என்னவென்பதை ஆணைக்குழு விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. காரணம், அதற்கான அதிகாரம் ஆணைக்குழுவிற்கு இருக்கவில்லை.
மேற்கோள் நிறைவு.
බටලන්ද කොමිසමේ පරීක්ෂකයෝ
பட்டலந்த ஆணைக்குழுவின் விசாரணையாளர்கள் வின்சென்ட் பெர்னாண்டோவை சந்தித்த போது அவர் முழு கதையையும் கூறியுள்ளார். அப்போதைய பிரதி போலீஸ் மா அதிபர் புன்யா டி சில்வா அவரிடம் சாட்சியத்தை பதிவு செய்தார். அந்த சாட்சியம் ரகசிய போலீசாரிடம் உள்ளது. அது மாத்திரமல்ல, அவரது முழுமையான சாட்சியம் பட்டலந்த ஆணைக்குழுவில் உள்ளது. இங்கு இடம்பெற்ற அனைத்து குற்றங்களையும் உலகிற்கு கூறினார். இதற்காக கிடைத்த தண்டனை என்னவென்றால் 1997ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பட்டலந்த ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளிப்பதற்காக வருமாறு அறிவித்தல் கிடைப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னர் 36 வயதான வின்சென்ட் பெர்னாண்டோ திடீரென உயிரிழந்தார்.
ටිකම මැරෙනවා.
பட்டலாந்த ஆணைக்குழுவின் அறிக்கை பாராளுமன்ற விவாதத்துடன் முடிவுக்கு வருமா? இல்லாவிடில் இடம்பெற்ற பாரதூரமான குற்றம் தொடர்பில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா?
ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் பாரிய பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் சுகேஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் நேற்றிரவு இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அவர் இதனை கூறினார்.
සෞඛ්‍ය
ක්ෂේත්‍රයේ දැවැන්ත චෝදනාවක් තියෙනවා මේ ආණ්ඩුව පඩි වැඩි කරනවා කිව්වට ඇත්තටම වැටුප් වැඩි කරේ නෑ.
இந்த அரசாங்கம் சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறிய போதிலும் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படவில்லை என சுகாதாரத்துறையினர் பாரிய குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளனர்.
රාජ්‍ය සේවකයන්ට වැටුප් වැඩි කරාද නැද්ද කියන එක තේරුම් යන්නේ සිංහල අවුරුද්දෙන් පස්සේ.
அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு இடம்பெற்றுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் புத்தாண்டின் பின்னர் அறிந்து கொள்ள முடியும்.
ඒ නිසා සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ, ගුරුවරුන්ගේ ක්ෂේත්‍රයේ, තැපැල් ක්ෂේත්‍රය, සියලු ක්ෂේත්‍රවල මේ සිංහල අවුරුද්දෙන් පස්සේ දැවැන්ත වැඩවර්ජන ව්‍යාපාරයක් දියත් වෙන්න නියමිතයි.
சுகாதாரத்துறையினர், தபால் துறையினர் உள்ளிட்ட அனைத்து துறையினரும் புத்தாண்டின் பின்னர் பாரிய பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளனர்.
එදාට තමයි අනුර කුමාර දිසානායක මහත්තයාට නියමිතයි.
அனுரகுமார திசாநாயக்க அன்றைய தினம் ஒளிவதற்கான இடத்தினை தேட வேண்டி ஏற்படும்.
එදාට තමයි අනුර කුමාර දිසානායක මහත්තයාට හැංගෙන්න තැන් හොයාගන්න වෙන්නේ.
கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள இல்லத்தில் ரணில் விக்ரமசிங்கவினை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று சென்றிருந்தார். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, டாக்டர் ராஜித சேனாரத்ன, பிரேம்நாத் சி தொலவத்த உள்ளிட்டவர்களும் இதில் பங்கேற்றிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனாவினால் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்படும் கருத்துக்களை நேரலையாக ஒளிபரப்பு செய்தல் மற்றும் சமூக ஊடகங்களில் ஒளிபரப்புவதற்கும் தற்காலிக தடை விதிக்கப்படுவதாக சபாநாயகர் பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். குறித்த பாராளுமன்ற உறுப்பினரால் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் விதமான கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்தியே குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டார்.
දිගින් දිගටම
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தொடர்ச்சியாக வெளியிடப்படும் இவ்வாறான கருத்துக்கள் தொடர்பில் மிகவும் ஆழமாக கவனம் செலுத்தி ஆராய்ந்த பின்னர் அவரது கருத்துக்கள் தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் பாரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளமையை கருத்தில் கொண்டு சபாநாயகர் என்ற வகையில் எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கமைய பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் 2025 மார்ச் மாதம் 20, 21, ஏப்ரல் 8, 9, 10 மற்றும் மே மாதம் 6, 7, 8 ஆகிய 8 நாட்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்துக்குள் தெரிவிக்கப்படும் எந்தவொரு கருத்தையும் அச்சு, இலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்களில் நேரலையில் வெளியிடுவதை இடைநிறுத்துமாறு உத்தரவிடுகின்றேன். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினரால் வெளியிடப்படும் அவமதிக்கும் அநாகரிகமான கீழ்த்தரமான சொற்களையும் கருத்துக்களையும் ஹன்சாட்டிலிருந்து நீக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த சபைக்கு நான் கூற விரும்புகின்றேன்.
දැනුම් දීමට කැමැත්තෙමි.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் அடுத்த பிரதான செய்தியினை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.